கீர்த்தி சுரேஷ்க்கும் அவங்களோட நீண்ட நாள் காதலன் ஆண்டனியோட கல்யாணம் இன்னைக்கு கோவாவில நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பெற்றோர்கள் சம்மதத்தோட கோலாகலமா இந்து முறைப்படி நடந்து முடிஞ்சிருக்க இந்த ஒரு போட்டோஸ் இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்களோட கல்யாணம் கிறிஸ்துவ முறைப்படியும் நடந்திருக்கு அப்படின்றதுதான் இப்ப வந்திருக்க தகவலா இருக்கு. இப்ப இந்த போட்டோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு கல்யாணத்துல திரையுலக பிரபலங்கள் ரெண்டு பேரோட ஃபேமிலிக்கு மட்டுமே அழைப்புகள் விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்திருக்கு. இப்போ காலையில இவங்க எடுத்த இந்த போட்டோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த கீர்த்தி சுரேஷோட கல்யாணம் இன்னைக்கு ரொம்பவே கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னாலும் வெளிவந்த போட்டோஸை வச்சு ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்கல்ல கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு எல்லாருமே இப்போ கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. சரி, கீர்த்தி சுரேஷோட மேரேஜ் போட்டோஸ் நீங்க பாத்துட்டீங்களா? உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.